அப்ப சதையான இருதயம்னா சிம்பிளா சொல்லணும்னா யாவரோடும் சமாதானம். அது இல்லைனாலும் ஏதோ ஒரு பகுதி நமக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? ஏதோ ஒரு பகுதி நமக்கு எப்படி இருக்கு? கல்லா. ஆண்டவர் நமக்காக தம்மை மாட்டுவார் நினைக்கிறீங்களா? அவர் சாயலாக நம்மை முன்குறித்திருக்கிறார். இந்த சாமுவேலை பாருங்க. சாமுவேல் வந்து நியாயாதிபதியா இஸ்ரவேல் நியாயம் விசாரிச்சுட்டு இருப்பார், தீர்க்கதரிசி. சாமுவேலுக்கு தெரியும் அவர் அப்படி செய்யலன்னு. அதை ஜனங்க முன்னாடி எடுத்து வைக்கிறார். உங்களை நான் ஏதாவது கஷ்டப்படுத்தியிருந்தா சொல்லுங்க, உங்களை நான் ஏதாவது காயப்படுத்தியிருந்தா சொல்லுங்க. உறவாடுகிறவனுடைய QUALITY, ஆவிக்குரிய முதிர்ச்சி இது சொல்லிட்டு அவர் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது இடி முழக்கம் கேட்கும். கர்த்தர் சாமுவேலுக்காக அப்படி வைராக்கியம் கொண்டு ஜனங்கள்லாம் கதற ஆரம்பிப்பாங்க, ஜனங்கள்லாம் அழ ஆரம்பிப்பாங்க. ஐயா நாங்க தப்பு பண்ணிட்டோம், நாங்க உங்களை இப்படி பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், நீங்க எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் சொல்லும் போது அடுத்து சாமுவேல் ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க. இருபத்தி மூன்றாவது வசனம், நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன், ஆனால் நான் பாவம் செய்கிறவனாயிருப்பேன்.
விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் கர்த்தருக்கு விரோதமாக
குளோரி. அது எனக்கு தூரமாயிருப்பதாக.
தூரமாய்
இதுதாங்க சதையான இருதயம். என்னை காயப்படுத்துறவனுக்காகவும் நான் ஜெபிக்கணும். அப்படி நான் ஜெபிக்காமல் இருந்தால் நான் என்ன செய்கிறவனாயிருப்பேன்? அது எனக்கு நம்ம அவன் நமக்கு தூரமா இருக்க பாக்கிறோம். இல்ல, அது அடுத்த வார்த்தை சொல்றார் பாருங்க, நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன்.
போதிப்பேன்.
ஏன்னா அவர் அதை தான் தெரிந்தெடுத்தார். ஆமே. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம காயப்படுத்தின ஒரு ஆள் நம்ம வேதனையில கத்தும் போது ஆண்டவர் பழி வாங்குவார். அந்த ஏன்னா பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. அப்படி பழி வாங்கும் போது நம்ம பார்த்து, பாத்தியா கர்த்தர் எனக்கு என் பக்கம் நிக்கிறார், பாத்தியா பாத்தியா. ஆமே. சாமுவேல் என்ன சொல்றாரு தெரியுமா? அது எனக்கு தூரமா இருப்பதாக. நீங்க கஷ்டப்படும் போது நான் ஜெபம் பண்ணாம இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? இதுதாங்க அது சதையான இருதயம். இது மட்டும் நமக்குள்ள வந்துட்டுனா கர்த்தர் பிராமிஸ் பண்ணுகிறார், நான் சொன்னேன், நான் செய்வேன்.